நான் இருபது வருடங்களுக்கு மேல் கொழுந்து பறித்தல் தொழிலோடு இணைந்துள்ளேன். இம்முறை இடம்பெற்ற கொழுந்து பறித்தல் போட்டியில் நான் வெற்றி பெற்றமையை மிகவும் பெருமிதமாக உணர்கிறேன். எமக்கான போட்டி நேரம் பதினைந்து நிமிடங்கள். குறித்த நேரத்தில் நான் இரண்டு பிரிவுகளில் வெற்றியீட்டி ஆறு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றுள்ளேன். பதினைந்து நிமிடத்தில் இவ்வளவு தொகை பணப்பரிசை நான் வென்றமையை கனவு போல் உணர்கின்றேன் என கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தை சேர்ந்த அந்தனி இரேஷா ராஜலட்சுமி என்ற பெண் தொழிலாளி தெரிவித்தார்.
என் பேர் இரேஷா ராஜலட்சுமி. நான் வந்து கிரேட் வெஸ்டர்ன்ல இருந்து இந்த கொழுந்து போட்டிக்கு வந்தேன். நான் வந்து இன்னைக்கு எட்டு கிலோ எடுத்து பெஸ்ட் அடிச்சிட்டேன். இதுவும் வர எதிர்காலத்துல என் மாதிரியே இன்னும் நிறைய பேர் வந்து பெஸ்ட் அடிக்கணும்னு எனக்கு ஆசை. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹெய்லிஸ் குழுமத்தின் களனிவெளி ஹொரண பெருந்தோட்ட கம்பெனிகள் மற்றும் தலவாக்கலை தேயிலை பெருந்தோட்ட நிறுவனங்களின் நிர்வாகத்தின் கீழ் வரும் தேயிலை தோட்டங்களில் பணியாற்றும் பெண் தொழிலாளர்களில் சிறந்த கொழுந்து பறிப்பாளர்களுக்கான போட்டி நிகழ்வு கடந்த சனிக்கிழமை ரதல்ல பெருந்தோட்டத்தில் இடம்பெற்றது. அதில் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
நான் நினைக்கல இந்த டிவி இப்படி ஆறு லட்சம் காசு வாங்குவோம் அப்படின்னு. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு. எனக்கும் கீழே உள்ளவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் அடுத்தடுத்ததுக்கு வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கணும், இந்த மாதிரி அவார்ட் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
இப்போட்டியில் அறுபது தோட்டங்களை சேர்ந்த ஐம்பது பெண் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். பதினைந்து நிமிடங்களில் அதிக எடை கொழுந்து மற்றும் சிறந்த கொழுந்து கொய்தல் செயன்முறையின் கீழ் வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். வெற்றியாளர்களை தீர்மானிக்கும் குழுவினராக தலவாக்கலை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் இருந்தனர். இவ்வருடம் இப்போட்டியில் தலவாக்கலை பெருந்தோட்ட நிறுவனத்தின் கீழ் வரும் கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தை சேர்ந்த அந்தனி இரேஷா ராஜலட்சுமி வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் அவர் மொத்தமாக ஆறு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்க பரிசையும் ஒலி இசை உபகரணத்தையும் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வுகளில் ஹெய்லிஸ் குழுமத்தின் தலைவர் மொஹான் பண்டிதகே மற்றும் ஹெய்லிஸ் பெருந்தோட்ட நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி ரோஷான் ராஜதுரை, முதலாளிமார் சம்மேளனத்தின் அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஹெய்லிஸ் குழுமமானது ஒவ்வொரு வருடமும் சிறந்த கொழுந்து பறிப்பாளர்களுக்கான போட்டியை நடத்தி ஊழியர்கள் மற்றும் கொழுந்து பறிக்கும் தொழிற்றுறையோடு இணைந்திருப்பவர்களை ஊக்குவிக்கும் திட்டத்தினை முன்னெடுத்து செல்கின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.